சமீபத்தில் ரெனோ நிறுவனம் 2025ஆம் ஆண்டிற்கான கைகர் மற்றும் ட்ரைபர் என இரண்டு மாடல்களையும் அறிமுகம் செய்திருக்கின்றது. கூடுதலாக எந்த மாற்றமும் கிடையாது. டிசைனிலும் சரி, அடிப்படையான பாதுகாப்பு அம்சங்களிலும் எந்த கூடுதல் வசதிகளும் சேர்க்கப்படவில்லை. மற்றபடி சில வசதிகள் மட்டும் பேஸ் வேரியண்டில் இணைக்கப்பட்டுள்ளது. முதல் முறையாக ஆர் கான்செப்ட் அடிப்படையிலான டீலர்ஷிப்பை அம்பத்தூர் எஸ்டேட் பகுதியில் தொடங்கியுள்ளது. இது இந்நிறுவனத்திற்கான புதியதொரு அடையாளத்தை வெளிப்படுத்தும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளதாக இந்நிறுவனம் குறிப்பிடுகின்றது. மேலும் இந்த ஷோரூமில் புதிய ரெனோ லோகோவானது பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. கருப்பு நிற முகப்பை கொண்டு வெள்ளை நிற லோகோ வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. புதிய ஆர் கான்செப்ட் அடிப்படையிலான டீலர்களை நாடு முழுவதும் விரிவுபடுத்த இந்நிறுவனம் திட்டமிட்டிருக்கின்றது. குறிப்பாக 2025ஆம் ஆண்டின் இறுதிக்குள் 100 டீலர்களை புதுப்பிக்கவும், 2026ஆம் ஆண்டின் இறுதிக்குள் அனைத்து டீலர்களையும் புதுப்பிக்க இந்நிறுவனம் திட்டமிட்டிருக்கின்றது. 2025ஆம் ஆண்டிற்கான ரெனோ கிகர் மற்றும் ட்ரைபர் என இரு மாடல்களும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இரண்டு மாடல்களிலும் சிறிய சிறிய வசதிகள் கூடுதலாக சேர்க்கப்பட்டிருக்கின்றன. மற்றபடி டாப் வேரியண்டில் எவ்விதமான மாற்றங்களும் இல்லை. விலையிலும் சிறிய அளவில் உயர்த்தப்பட்டிருக்கின்றது. முதலில் ரெனோ கைகர் பற்றி பார்க்கலாம். இந்த மாடலில் தற்பொழுது பவர் விண்டோஸுடன் சென்ட்ரல் லாக்கிங் சிஸ்டமானது வழங்கப்படுகின்றது அனைத்து வேரியண்டிலும். அடுத்ததாக இரண்டாவது வேரியண்டான RXL trim முதல் தற்பொழுது 8 அங்குல இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் வழங்கப்பட்டு Android Auto, Apple CarPlay, reverse parking camera உட்பட ஸ்டீரிங் மவுண்டட் கண்ட்ரோல் சுவிட்சுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இது முன்பாக டாப் வேரியண்டில் மட்டுமே இடம்பெற்றிருந்தது. அடுத்தபடியாக நாம் பார்க்கும் பொழுது கூடுதலாக இந்த மாடலில் விலை குறைப்பும் செய்யப்பட்டிருக்கின்றது. டர்போ வேரியண்டானது சிவிடி கியர் பாக்ஸ் கொண்ட மாடல் RXT optional வேரியண்டின் விலை ரூபாய் 30,000 வரை குறைக்கப்பட்டிருப்பதனால் 10 லட்சத்திற்குள் டர்போ மாடல் தொடங்குகின்றது இந்நிறுவனத்துடையது. எனவே தற்பொழுது ரெனோ கைகர் புதிய மாடலின் ஆரம்ப விலை ரூபாய் 6,10,000 முதல் 11 லட்சம் வரை நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கின்றது. கூடுதலாக டொயல் டோன் கொண்ட மாடல்களின் விலை 23,000 வரை அதிகமாக விற்பனை செய்யப்படுகின்றது. தொடர்ந்து மெக்கானிக்கல் சார்ந்த அம்சங்களில் எந்த மாற்றமும் இல்லை. என்ஜின் ஆப்ஷனிலும் எந்த மாற்றமும் இல்லை. 1 லிட்டர் டர்போ பெட்ரோல் என்ஜின் 100 HP பவரையும் 152 நியூட்டன் மீட்டர் டார்க்கினையும் வழங்கி 5 ஸ்பீட் மேனுவல் மற்றும் சிவிடி கியர் பாக்ஸினை பெறுகின்றது. அடுத்ததாக 1 லிட்டர் நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் பெட்ரோல் என்ஜினானது 72 HP power மற்றும் 96 நியூட்டன் மீட்டர் டார்க்கினை வழங்குகின்றது. இதில் 5 ஸ்பீட் மேனுவல் மற்றும் AMT gear box ஆனது பெறுகின்றது. கடுமையான போட்டிகள் நிறைந்த சந்தையில் மேக்னைட் எஸ்யூவி ஓரளவு சிறப்பான வரவேற்பினை பெற்றிருக்கின்ற நிலையில் இதனுடைய ரீபேஜிங் வெர்ஷனான கைகர் ஓரளவு வரவேற்பினை மட்டுமே தற்பொழுது வரை பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கதாகும். தமிழ்நாட்டில் ரெனோ கைகர் ஆன்ரோடு விலை ரூபாய் 7,35,000 முதல் துவங்கி டாப் வேரியண்டானது 14,20,000த்திற்குள் அமைந்திருக்கின்றது. இந்தியாவில் 7 இருக்கைகள் கொண்ட மிகவும் குறைந்த விலையில் கிடைக்கின்ற MPV ரக மாடலான ரெனோ ட்ரைபர் ஆனது தற்பொழுது 6,10,000 முதல் துவங்குகின்றது. இந்த மாடலிலும் 1 லிட்டர் நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் பெட்ரோல் இன்ஜினானது பயன்படுத்தப்பட்டு 72 HP பவரை வழங்குகின்றது. இந்த மாடலில் மேனுவல் மற்றும் AMT gear box ஆனது கிடைக்கின்றது. 4 ஜன்னல்களிலும் தற்பொழுது பவர் விண்டோஸ் கொடுக்கப்பட்டு சென்ட்ரல் லாக்கிங் சிஸ்டமானது சேர்க்கப்பட்டிருக்கின்றது. இது போன்ற வசதி தான் கைகரும் பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கதாகும். கூடுதலாக இரண்டாவது வேரியண்டே தற்பொழுது 8 அங்குல இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் பெற்று பல்வேறு கனெக்டிவிட்டி சார்ந்த அம்சங்களை பெறுகின்றது. இந்த மாடலிலும் ஆண்ட்ராய்டு ஆட்டோ, ஆப்பிள் கார்பிளே உள்ளிட்ட வசதிகளை அணுகலாம். அதே நேரத்தில் ஸ்டேரிங் மவுண்டட் கண்ட்ரோல் சுவிட்சுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. ரிவர்ஸ் கேமரா உள்ளிட்ட வசதிகளும் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. மற்றபடி அடிப்படையாக வேறு எவ்விதமான மாற்றங்களும் ஏற்படுத்தப்படவில்லை. ரெனோ ட்ரைபர் 2025ஆம் ஆண்டிற்கான மாடலின் ஆரம்ப விலை 6,10,000 முதல் ரூபாய் 8,75,000 வரை அமைந்திருக்கின்றது. இந்த மாடலின் ஆன்ரோடு விலையும் ரூபாய் 7,35,000 முதல் துவங்கி டாப் வேரியன்ட் ஆனது ரூபாய் 11 லட்சத்திற்குள் அமைந்திருக்கின்றது. பெரிய அளவில் டிசைன் மாற்றங்கள், வசதிகள் மற்றும் நிறங்களில் எந்த ஒரு மாற்றங்களும் கிடையாது வந்திருக்கின்றன இரண்டு மாடல்களும். 2025ஆம் ஆண்டின் இறுதி அல்லது 2026ஆம் ஆண்டின் துவக்க மாதங்களிலே ரெனோ டஸ்டர் விற்பனைக்கு வெளியாகும். இந்த முறை எல்பிஜி ஆப்ஷனையும் ரெனோ டஸ்டர் பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தொடர்ந்து மேலதிக ஆட்டோமொபைல் செய்திகளை அறிந்து கொள்ள எப்பொழுதும் இணைந்திருங்கள் ஆட்டோமொபைல் தமிழனுடன்.